நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர்கள் தற்போது திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட மாற்றுக் கட்சியினர் சுமார் மூவாயிரம் பேர் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னிலையில திமுகவில் இணைந்திருக்கிறார்கள். சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில இந்த நிகழ்வானது தற்போது நடைபெற்றிருக்கிறது. உட்கட்சி பிரச்சினை காரணமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து சில முக்கிய நிர்வாகிகள் கடந்த சில மாதங்களாகவே வெளியேறினார்கள். இது மட்டுமல்ல, பெரியார் குறித்து சீமான் சமீபத்தில் பேசியிருந்தார். இதனால் திமுக தரப்பிலிருந்து அதற்கு பல்வேறு கண்டனங்களும் எழுந்து வருகிறது. இதுவும் ஒரு காரணமாக நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகியவர்கள் சொல்கிறார்கள். பெரியார் குறித்த சீமானின் சமீபத்திய பேச்சால் அதிருப்தி அடைந்த சில மாவட்ட நிர்வாகிகளுமே வெளியேறியதாக சொல்லப்படுகிறது. இதனால நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்களை ஒருங்கிணைக்கும் பணியை திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி மற்றும் இளைஞரணி துணை செயலாளர் ஜோயல் ஆகியோர் மேற்கொண்டிருக்கிறார்கள். அதன்படி இன்று திமுகவில் இணைவதற்காக காலையிலேயே நாம் தமிழர் நிர்வாகிகள் அறிவாலயத்தில் குவிய தொடங்கி இருக்கிறார்கள். கட்சியிலிருந்து விலகியவர்கள் சீமான் மீது அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக ஐம்பத்தி ஓரு நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர்கள் விலகி இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த சம்பவம் தற்போது நாம் தமிழர் கட்சியினரிடையே ஒருவித அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது.
பொற்கால ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு எனது பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் சிறந்த முறையில் ஆட்சியை கொடுத்து உறுதுணையாக இருக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் மூத்தோர் அனைவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கழக பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பைபிளில் ஒரு கதை ஒன்று நாம் அனைவரும் அறிந்ததுதான். கெட்ட குமாரன் என்ற ஒரு கதை இருக்கிறது. அதில் ஒரு அமைதியான அறம் சார்ந்து பொருளீட்டிய ஒரு பெரும் செல்வந்தர் இருக்கிறார். அவருக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். மூத்தவர் தந்தையின் வழியில் சிறப்பாக அமைதியாக அறம் சார்ந்து பொருளீட்டி மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இளையவர் குறும்புத்தனமாக மேலும் முரட்டுத்தனமாக அடுத்தடுத்து புதிய முயற்சிகளை மேற்கொள்ள நினைத்து அவர் அடுத்தவர்களின் பெயர் பேச்சுக்களை கேட்டு புரட்டுக்களை கேட்டு தந்தையிடம் சொத்துக்களை பெற்றுக்கொண்டு வெளியேறி தந்தையிடம் இருந்து தனக்கு தேவையானதையெல்லாம் பெற்றுக்கொண்டு தனியாக சென்று போராடி தனது பொருள்களை எல்லாம் இழந்து மீண்டும் வேறு வழி இல்லாமல் ஆரோக்கியம் இழந்து அறிவை இழந்து இறுதியில் வேறு தந்தையிடமே வந்து சரண சரணாகதி அடைவது போல நாங்கள் சில கதாசிரியர்களின் புரட்டுக்களை கேட்டு வேறு வழி இல்லாமல் எங்களது காலத்தை வீணடித்து மீண்டும் தந்தையிடமே சரணாகதி அடைந்த அந்த மகனைப் போல நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். தாய் உள்ளத்துடன் எங்களை அரவணைத்து எங்களுக்கான வாய்ப்புகளை சரியாக வழங்கி எங்களுக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். பெரியாரை குறித்து தொடர்ச்சியாக சிலர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெரியார் குறித்து கருத்து முரண் இருக்கிறது, பெரியார் குறித்து விவாதங்கள் இருக்கலாம். ஆனால் பெரியாரை சிதைக்க வேண்டும் என்று நினைப்பதை முற்றிலும் நாங்கள் ஏற்க மாட்டோம். அது யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்போம் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு நேரம் கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தன் கழகத்தில் இணைந்தோர் சார்பில் பார்வீன் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களுக்கும் எங்களோடு இத்தனை நாட்கள் கூடவே இருந்த எனது தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். ஒரு இயக்கத்திற்கு ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியமானது. ஒன்று கொள்கை, ரெண்டாவது காரியம் அதன் மூலமாக அதை மக்களிடம் விதைத்து அதன் மூலம் நாம் அறுவடை செய்கிற அதிகாரம். நாம் இரண்டாவது காரியம் நடக்கவே நடக்காது என்று தெரிஞ்சும் சரி கொள்கை ஒன்று, தமிழ் தேசியம், தமிழர், தமிழர் நலன் அப்படிங்கிற ஒரு கொள்கைக்காக ஒரு நாளுமே அதிகாரத்துக்கு போக மாட்டோம் அப்படின்ற தெரிஞ்சும் சுயநலமின்றி தன்னலம் பாராது குடும்பம் நலத்தை கூட விட்டுவிட்டு வயது, பொருளாதாரம், மரியாதை அனைத்தையும் இழந்து நாம் ஒரு இயக்கத்தில் பயணித்தோம். எல்லாருக்கும் தெரியும் அது. ஆனால் சில காலங்களாக ஒரு சில ஒரு சில வருடங்களாக நாம் பயணித்து வந்த அந்த திசை தடுமாறி இந்துத்துவ கொள்கைக்குள் செல்ல ஆரம்பித்தது. அப்பொழுது நாம் நம்முடைய தரமற்ற அந்த தகுதியற்ற தலைமையிடம் சொல்ல முற்படும் பொழுது நமக்கான ஸ்கோப் அங்கே வாய்ப்புகள் இல்லாமல் போணுச்சு. அப்போ நம்ம மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்தும் போது அங்கு சுயமரியாதை நமக்கு கெடுது. நீங்கள் இதை குறித்து பேசும் பொழுது திமுக தான் நம்ம இயக்குகிறது, அதாவது அதிகாரத்தையோ அங்கீகாரத்தையோ ஒரு சுயமரியாதையை கேட்கும் பொழுது திமுகவின் கைக்கூலி, நீ திமுக தான் உன்னை இயக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது சொல்லி நம்மளை வெளியே அனுப்ப முயற்சி பண்றாங்க. அப்போ நாம ஒரு சிந்தனைக்கு வரோம், அப்போ நமக்கு ஒரு சுயமரியாதையவோ தன்மானத்தையோ இந்துத்துவ எதிர்ப்பையோ நம்ம பேசணும்னா அப்போ நமக்கு திமுக தான் சரியான இடம்ங்கிறத நமக்கு சொல்கிறாங்களா அப்போ அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்த்தோம். ஐயா சீபா ஆதித்தனார் இருக்கட்டும் ஆதித்தனாரா இருக்கட்டும், ஐயா சவுந்தரபாண்டியனாரா இருக்கட்டும், இவங்கெல்லாம் நமக்கு சரியான இடம் எதுன்னு தெரிஞ்சு சரியான இடமான இந்த திராவிடர் இயக்கத்துல தான் வந்து தன்னை கரைச்சிக்கிட்டாங்க. அதே மாதிரி நாமளும் வேற வழி இல்லை, இனிமேல் நாம வந்து ஒரு தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு ஒரு சித்தாந்தம் நல்ல சித்தாந்தம், ஆனால் அதற்குள்ள அது அதை பற்றி பேசி ஒரு இந்துத்துவ கொள்கைக்குள்ள நம்மளை கொண்டு போகும் பொழுது இனிமேல் நம்ம சுதாரிக்கணும். ஏன்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகமாக குருதி கொடை ரத்தத்தை கொடுத்து நம்ம அந்த கட்சி அந்த இயக்கத்தை நம்ம வளர்த்துருக்கோம். என் தம்பி இங்கே என் கூட வந்திருக்கான் ராமகிருஷ்ணன், அவன் தான் குருதி கொடை மாவட்ட செயலாளராக இருந்தான். போன வருடம் அதிகமாக நம்ம ரத்தம் கொடுத்துருக்கோம்னு சொல்லி அவார்டெலாம் வாங்கியிருக்கிறான். அதே மாதிரி நம்ம வந்து நம்ம ஏமாற்றப்பட்டிருக்கோங்கிறத உணர்ந்துக்கிட்டோம் அந்த தடவை. இனிமேல் நம்ம சரியான இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி வந்திருக்கு. எப்படி அங்கே நாங்கள் ரத்தத்தை கொடுத்து வளர்த்தோமோ அதே மாதிரி உயிரை கொடுத்து இந்த திராவிட இயக்கத்தை காப்பாற்றோம் என்று உறுதி கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் எங்களுடைய மாநகர செயலாளர் சுப்பிரமணியன் அவர்களுக்கும் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கழக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் உரையாற்றுவார்.
மாற்றுக் கட்சி சேர்ந்த கிட்டத்தட்ட மூவாயிரம் இளைஞர்கள், சகோதரிகள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைகின்ற இந்த சிறப்பான விழாவிற்கு தலைமையேற்றுள்ள கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே, கழகத்துடைய பொதுச் செயலாளரும் மாண்புமிகு அமைச்சருமான துரைமுருகன் மாமா அவர்களே, கழக செய்தி தொடர்பு குழு தலைவர் அண்ணன் திரு டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக ஒருங்கிணைத்து தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்த கழக மாணவரணி தலைவர் என் அன்பு சகோதரர் திரு ராஜீவ்காந்தி அவர்களே, சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி உள்ளிட்ட வந்திருக்கக்கூடிய அனைத்து மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, மாவட்ட கழக செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து கழக நிர்வாகிகளே, தலைமை கழக நிர்வாகிகளே, அருமை சகோதரர் திரு தமிழ்கேள்வி செந்தில்வேல் அவர்களே, மாற்றுக் கட்சியிலிருந்து பல்வேறு பொறுப்புகளை வகித்து அக்கட்சியிலிருந்து விலகி இன்று முதல் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டுள்ள திரு ராமச்சந்திரன் அவர்களே, திரு நெல்லை கண்ணன் அவர்களே, திரு சுப்பையா பாண்டியன் அவர்களே, திரு கலிய பெருமாள் அவர்களே, திரு நாமக்கல் வினோத் அவர்களே, திரு சேலம் பாலு அவர்களே, திரு தேவராஜ் அவர்களே, திரு சிவா அவர்களே, திரு நாகூர் கனி அவர்களே, திரு பார்வீன் அவர்களே, திரு தினகரன் அவர்களே, திரு தசரதன் அவர்களே, திரு தமிழ்மணி அவர்களே, திரு சக்திவேல் அவர்களே, திரு அஜித் அவர்களே, திரு ரூபன் அவர்களே, சகோதரி கலைச்செல்வி அவர்களே, சகோதரி திவ்யா அவர்களே, திரு ஞானவேல் அவர்களே, சகோதரி மகேஸ்வரி அவர்களே, திரு சிவகுமார் அவர்களே, திரு காளிதாஸ் அவர்களே, திரு அசோக்குமார் அவர்களே, திரு கௌதம் அவர்களே, திரு பிரேம்குமார் அவர்களே, திரு சூர்யா அவர்களே, திரு முருகன் அவர்களே, சகோதரி சுபாஷினி அவர்களே, திரு குணா அவர்களே, திரு வினோத்குமார் உள்ளிட்ட அனைத்து சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, முத்தமிழர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று மாற்று கட்சியிலிருந்து இயக்கத்திலிருந்து விலகி நீங்கள் அனைவரும் முத்தமிழர் கலைஞருடைய உடன்பிறப்புகளாய் இன்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலே இணைகின்றீர்கள். இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நம்முடைய மாணவரணி செயலாளர், மாணவரணி தலைவர் சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு என்னுடைய முதற்கண் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல் இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த நம்முடைய இளைஞரணி துணை செயலாளர் சகோதரர் ஜோயல் உள்ளிட்டோருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக சட்ட சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகின்றது இன்னும் பதிமூன்று பதினான்கு மாதங்கள்ல. பொதுவாக தேர்தல் வர நேர நேரத்தில் ஆளுங்கட்சியை எதிர்த்து எதிரணிகள் தான் அனைவரும் ஒன்று சேருவார்கள், அதுதான் வழக்கம். ஆனால் இன்றைக்கு வித்தியாசமாக நம்முடைய ஆளுங்கட்சியிலே நீங்கள் எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்கள் அனைவரையும் இன்றைக்கு இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலுடைய முடிவு என்ன என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒன்றுதான். வெறும் சட்டப்பேரவை தேர்தல் அந்த முடிவை நோக்கி மட்டும் நீங்கள் சேரவில்லை, நம்முடைய இயக்கத்துடைய கொள்கைகளை ஏற்று, லட்சியங்களை ஏற்று இன்று நீங்கள் நம்முடைய முதலமைச்சருடைய, நம்முடைய கழக தலைவருடைய அந்த தலைமையை ஏற்று நீங்கள் எல்லாம் சேர்ந்திருக்கிறீங்க. இந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் எல்லாம் வந்து சேருவதை எதிர்கட்சியில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு வைத்தறிச்சல் வரத்தான் செய்யும். அதற்காகவே மீண்டும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது ஒன்று உங்களுக்கு தெரியும். ஒன்றிய அரசின் சார்பாக ஒருத்தரை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அவர்தான் நம்முடைய ஆளுநர் அவர்கள். அவர் என்ன மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரா? நியமிக்கப்பட்ட ஒருவர். என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நம்முடைய தமிழ்நாட்டுடைய அடையாளங்களை ஒவ்வொன்றாக அழிக்கின்ற முயற்சியில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். திருவள்ளுவருக்கு காவி சாயம் பூசுவது, தமிழ்தாய் வாழ்த்தை கொச்சைப்படுத்துவது, தமிழ்தாய் வாழ்த்தை பாடக்கூடாது அப்படின்னு சட்டசபையிலே சொல்வது, சட்டசபையை புறக்கணித்து விட்டு செல்வது, இப்படிதான் அவருடைய வேலை. இதையெல்லாம் எடுத்து எடுத்து தட்டி கேட்க வேண்டிய வேலை யாருக்கு? நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கு. ஆனால் அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்?
எங்களுக்கு சட்டமன்ற உறுப்பினரை அழைத்து உடனே சென்று மக்களை சட்டமன்ற உறுப்பினரை அழைத்து உடனே சென்று மக்களை சந்தியுங்கள் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, சட்டமன்றத்திலே ஒரு உறுதிமொழி கொடுத்தார். எந்த நேரத்திலும் எக்காலத்திலும் திமுக ஆட்சி இருக்கும் வரை நிச்சயம் மதுரையில் அந்த டங்ஷன் திட்டம் நிறைவேற்றப்பட மாட்டாது என்று கூறினார். அதை செய்து காட்டிய முதலமைச்சர் மக்களோடு இருந்து மக்களுக்கான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இது மட்டுமல்ல, பல திட்டங்களை, மக்களுக்கான திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு உறுதுணையாக இன்றைக்கு நீங்கள் அனைவரும் நம்முடைய கழகத்திலே இணைந்திருக்கிறீர்கள். இனிமேல் எங்களுக்கு அதை பற்றி, பெரியாரை பற்றியெல்லாம் கவலை இல்லை. பெரியாரை பற்றி தூற்றுவரெல்லாம் நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள், அதற்கு நீங்கள் இனிமேல் பொறுப்பேற்றுக் கொள்வீர்கள் என்று கூறிக்கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய தலைவர் அவர்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறார். இருநூறுக்கு இருநூறு தொகுதி ஜெயிக்க வேண்டும், வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு என்று கூறியிருக்கின்றார். உங்களுடைய எழுச்சியை பார்க்கும்பொழுது நிச்சயம் இருநூறு அல்ல, இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக ஜெயிக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கின்றது. இன்னொன்று, உங்களை எழுச்சியெல்லாம் பார்க்கும்பொழுது உங்களிடத்தில் ஒரு சிறிய வேண்டுகோள். நீங்கள் நம்முடைய கழகத்துடைய கொள்கையை ஏற்று, நம்முடைய தலைவருடைய தலைமையை ஏற்று இன்றைக்கு நம்முடைய இயக்கத்தில் சேர்ந்திருக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு எழுபத்தி ஐந்தாவது பவள விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறது என்றால் நம்முடைய கொள்கை கோட்பாடு அப்படி. நான் உங்களிடத்தில் வைக்கின்ற கோரிக்கை என்றால் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நீங்கள் வந்து விட்டீர்கள், ஆனால் உங்களைப் போல இன்னும் ஆயிரக்கணக்கானோர் வருவதற்கு சில தயக்கத்தோடு அங்கே அந்த பக்கம் உங்களுக்கு தெரிஞ்சவங்களே இருப்பாங்க, உங்களுடைய நண்பர்களே இருப்பாங்க, உங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. அவங்க எடுத்து நீங்கள் எடுத்து சொல்லி அவங்க அத்தனை பேரையும் நம்முடைய கழகத்தில் இணைக்கின்ற முயற்சியில் நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வந்திருந்தவங்க அத்தனை பேரையும் வருக வருக என வரவேற்று உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரத்தை நிச்சயம் நம்முடைய தலைவர் தகுந்த நேரத்தில் தருவார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கம்.